அவனுடைய வடிவெல்லாம் நம் பக்கல் அன்பு என்றும் அவனுடைய அறிவெல்லாம் நமை அறியும் அறிவு என்றும் அவனுடைய செயலெல்லாம் நமக்கு இனியவாம் என்றும் அவனுடைய நிலை இவ்வாறு அறி நீ, அவனுடைய நிலை இவ்வாறு அறி நீ என்று அருள் செய்வார். இந்த நான்கு வரிகள் மிக ஆழமான கருத்து. நம்ம அறிவால் அவர் சொன்ன அத்தனையும் சொல்லிட முடியாது. சிவபெருமான் சேக்கிழாருக்கு சொல்லிட்டா சேக்கிழார் சொல்லிட்டார், நம்ம அறிவு வாங்கி கொள்ளாது. இப்போ என் அறிவு வாங்காத போது நான் உங்களுக்கு கொடுக்க முடியாது. எவ்வளவு நம்ம அறிவுக்குள்ளே வாங்க முடியுதோ அதை தான் உங்களுக்கு கொடுக்க முடியும். அதை உங்கள் அறிவு எவ்வளவோ அவ்வளோதான் வாங்கி கொள்ள முடியும். இதுதான் அடிப்படை. எனவே இந்த வரிகள் நாளும் மிகச்சிறந்த பாடல். இந்த சேக்கிழாருடைய திருவாக்கில் அமைந்த சிறந்த பாடல்களில் இந்த பாடலும் ஒன்று என்பதை நீங்கள் குறிப்பு எழுதுகிறவங்க எடுத்து வச்சுக்கலாம். இந்த பாட்டெல்லாம் நாம் வந்து சேக்கிழார்னு சொன்னால் இந்த பாட்டெல்லாம் நினைவுக்கு வரணும் அப்படிங்கிற வகையில் ஒரு மணிமகுடமான பாடல். அவனுடைய வடிவெல்லாம், ஏன் உன்னையே சொல்லிட்டார். அதாவது ஒரு இரும்பு பொன்னானாற் போல அவருடைய உடம்பு என்னாச்சு அப்படின்னா யாக்கை அன்பு வடிவமாக ஆயிற்று. முன்னையே சொல்லிட்டார். எப்போ இவர் காலத்திநாதரை காண போறதுக்கு முன்னே அவருடைய கருணை நோக்கு இவர் மேலே விழுந்துச்சு. எனவே என்பு உருவம் அன்புருவமாயிற்று அப்படின்னு ஒரு பாட்டை முன்னையே சொன்னார். அந்த பாட்டை இந்த இடத்துல நீங்கள் பொருத்தி வைத்து கொள்ளணும். எனவே இப்போ அவர் எப்படி இருக்கிறார்னு கேட்டால் அன்பின் வடிவமாக நிற்கிறார். எனவே அன்பின் உருவமாய் நிற்பதனால அது கண்ணல்ல அன்பு, கையல்ல அன்பு, காலல்ல அன்பு. ஏன் அவனுடைய வடிவெல்லாம் நம்பக்கல் அன்பு. அப்போ என்ன அர்த்தம்? கை கையல்ல, அது அன்பு. அப்போ அவர் என்ன செஞ்சாலும் அன்பு தான். இப்படி சும்மா இது நான் சொல்வது பொரு அது அதுக்கு முற்றிலும் பொருந்தாது. சும்மா நான் நம்ம விளங்கிக்கிறக்காக நான் ஒன்று சொல்கிறேன், அது அதுக்கு மட்டும்தாங்க. இது முற்றிலும் அதுக்கான முழுமையான உதாரணம் அல்ல. இப்போ ஒரு உதாரணம் சொல்லுங்க, சர்க்கரையில் ஒரு பொம்மை பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஒரு கை காலு முகம் அப்படின்னு எல்லாம் அப்படி சர்க்கரை பாகுல அப்படியே ஒரு பொம்மை பண்ணி வச்சுருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். காலை தொட்டால் என்ன இருக்கும்? இனிக்கும்.
கையை தொட்டா இனிக்கும் இல்லைங்களா? ஏன்? அது சர்க்கரை பாகு என்பதுனால. அப்ப மொத்த வடிவும் சர்க்கரை பாகு என்பதுனால எங்க தொட்டாலும் இனிக்குத்தானே செய்யும். அது மாதிரி மொத்தமுமே அன்பு தானுங்க. அது கைப்பட்டா என்ன, கால் பட்டா ஏன் அன்பு தான் அது. இப்ப வாயிலும் தண்ணி ஊத்துறாரு, அது என்ன எச்சிலா என்ன? இல்லையா, அன்புலிருந்து ஊற்று போல கொட்டுது, அன்பு ஊற்றது. எனவே அது எச்சில் ஆகாது. அந் அதை நீங்கள் விளங்கிக்கிறதுக்கு இந்த உதாரணம் அவ்வளோதான். நீங்கள் அது ஒரு சக்கரைப்பாகுன்னு நினச்சிடக்கூடாது. நம்ம அறிவுக்கு எட்டுவதற்கு ஒரு உதாரணம் அவ்வளோ. எனவே அன்பு பிழம்பாய் திரிவார்னு முன்ன சொன்னார்ல, அன்பு பிழம்பாய் திரிவார் இவர் கருத்து அறிவரோ. அப்பாவும் தேவராட்டி வந்த இடத்த சொன்னாரா இல்லையா? அவங்க இவர் குறுக்கக்கூடிய குறி வாராமல் கைவிட்டார்னு போன வகுப்புல படித்தோம். எனவே அன்பு பிழம்பு அப்படியே நெருப்பு. நீங்கள் சில நேரங்களை பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி சிவபெருமான் நெருப்பு வடிவமாக இருப்பவர். நெருப்பை காட்டி அதை சிவபெருமான் ஆடுற மாதிரி காட்டுவான். இன்னைக்கு நவீன தொழில்நுட்பத்தில் அப்படிலாம் காட்ட முடியும். அந்த மாதிரி ஏன் நெருப்பாகவே சிவம் இருக்கிறது, சிவத்தின் உருவத்தை நெருப்பில் காட்டியிருப்பான், அப்படி நெருப்பே ஆடுவது போல் இருக்கும். அது மாதிரி இது அன்பு. அன்பு பிழமாய் திரிபவர் யார் அறிவார்? ஒருத்தர் ஏன் அன்புடையவர் அறிவார். அதை மறந்துடக்கூடாது. அன்பு பிழம்பாய் இருப்பவரை யார் அறிய முடியும்? அன்பானவர் தான் அறிய முடியும். இப்போ ஒரு சாதாரண தொடர் இருக்குது, கற்றவரை கற்றவர் காமுறுவர் அப்படி ஒரு தொடர் இருப்பது நமக்கு எல்லாருக்கும் தெரிந்த ஒன்று. இன்னொன்று, நாம் என்ன போக்கில் இருக்குமோ அந்த போக்கில் தான் மற்றவங்க நமக்கு தெரிவாங்க. நம்ம பார்வை எதுவோ அந்த பார்வை தான் நமக்கு பார்க்கறதெல்லாம் அப்படி தான் தெரியும். நாம் அப்போ என்ன அர்த்தம்? நாம் ஏதாவது ஒன்றை பார்த்து பழுதுன்னா நம்மகிட்ட இருக்குது பழுதுன்னு அர்த்தம். ஏன் பச்சை கண்ணாடி போட்டு பார்த்தா பார்க்கறதெல்லாம் பச்சையாக தான் தெரியும். எனவே இவன் ஒழுங்கா இல்லை, அவன் ஒழுங்கா இல்லை, அவன் ஒழுங்கா இல்லை, அவன் ஒழுங்கா, இப்படி நம்ம பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா நம்மகிட்ட ஒழுங்கு இல்லை போல இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும். நாம் எல்லாத்தையும் சொல்லிட்டு இருப்போம், அவனை கேட்டால் தான் தெரியும் நாம் என்ன பண்ணுறோம். எனவே நாம் திருவருள், நாம் ஒன்றை தான் பார்க்கணும். திருவருள் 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 திருவருள். நமக்கு அதை தவிர்த்து ஒன்று எங்க ஏமாத்திட்டா என்னங்க பண்ணுறது? திருவருள் பார்த்துக்கோ விடுங்களேன், அது பார்த்துக்குது, நம்ம வேலை இல்லையே. ஒருவேளை உங்கள் வழியாக தான் உங்களுக்கு பத்து ரூபாய் கிடைக்கணும் தான் கிடைச்சிட்டு போகுது விடுங்களேன். அது ஏன் நினச்சிக்கிறீங்க? திருவருள் அவனை கொஞ்சமாக வேலை செஞ்சு நிறைய லாபம் கொடுக்கணும். நம்மால் ஒருத்தர் இருக்கிறான், போய் அவன் திருநீர் பூசுனா கொடுத்துருவான் அப்படின்னு அனுப்பிச்சிருப்பாரா இருக்கும். நீங்கள் திருநீர் பூசுனா நான் கொடுத்துருன்னு நினச்சிட்டியா நீ அப்படின்னு நினச்சிட்டு அவனை போய் இடுக்கு போட்டு புழிஞ்சு எடுத்துன்னு வச்சுக்கோங்களேன். ஏமாத்துறானுங்க, ஏமா அட போய சிவபெருமான் அனுப்பிச்சிருக்கிறார், இவன் போய நம்மால் திருநீரை பார்த்தா உனக்கு வேணுங்கிற கொடுத்துருவான். சாமி அந்த நினைப்பு தானே கொடுத்து அனுப்பிச்சிக்கிறார், கொடுத்துட்டு போக வேண்டியது தானே. ஆ அதெல்லாம் முடியாது.
நம்ம நீங்கள் இப்படிலாம் சிந்திச்சு பார்த்தீங்கன்னா நமக்கு நாமே வெக்கமாக இருக்குங்க. அட கடவுளே, நாம தானே அது. அவ்வளவு பிழை நம்மிடத்துல இருக்கிறது. ஏன்னா சிவம் நமக்கு இந்த வேடத்தை, தன்னுடைய உருவத்தை நமக்கு கொடுத்துருக்கிறான். நாம் அந்த வேடமுடையவரெல்லாம் காணும்போது சிவம் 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 என்று கையெடுத்து கும்பிட்டு போய்கிட்டே இருக்கும். இந்த இவர் தேவர் அவர் தேவர் என்று இரண்டு ஆட்டாது ஒழிந்து ஈசன் திறமே பேணி கவராதே தொழும் அடியார் நெஞ்சினுள்ளே கன்றாப்பூர் நடுதறி காணலாமே. நமக்கு வேலை கன்றாப்பூர் நடுதறியை காண்பது தானே. அடியார் நெஞ்சினுள்ளே இந்த பக்குவத்தில் நின்னாத்தாங்க தொண்டர் நெஞ்சுக்குள் குடியிருப்பது புலப்படும். ஆராய்ச்சி நோக்கில் காண்பவனுக்கு சிவம் புலப்படுவது இல்லை. மறந்திராதீர்கள். அன்பு வயப்பட்டவருக்குத்தான் அன்பினுடைய நிலை புரியும். பாம்பின் கால் பாம்பறியும் சொல்றோமா இல்லையா? அப்ப அன்பு பிழம்பாய் திரிவரை யார் அறிவா? அன்பர் அறிவார்கள். ஆனால் சிவம் அன்பா இருப்பதனால கண்ணப்பருடைய அன்பை அது அறிந்திருக்கிறது. ஏன்? அன்பும் சிவம் இரண்டு என்பர் அறிவிலார். யார் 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 அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே, எனவே அவன்தான் அறிந்திருப்பவன். அதனால் சிவகோசரியார்ட்ட சொல்லுகிறார், அவனுடைய வடிவெல்லாம் நம்பக்கல் அன்பென்றும். நீ கருத்த ஒருவன் நினைக்காத. ஏன்? ஒரு நாளைக்கு காலையில் பார்க்க போறார் அவரை, ஒரு ஆறு அடிக்கு மேலே நிற்க போறாரு, கரையேன்னு இருக்க போறாரு, அங்கங்கே காயம் ஏற்பட்டு, ஏன் இந்த முள் கிழிச்சு அது கிழிச்சு இது கிழிச்சு அழகான தோற்றமெல்லாம் தெரியாது. பார்க்கும்போது உனக்கு அப்படியே கொஞ்சம் கொடுமை போல தெரியும். நீ அந்த உருவத்தை பார்த்து ஏமாந்துடாதையா, அத்தனை அன்பையா. சிவகோசரியார் சாமி சொல்றார், அந்த மொத்த வடிவமே அன்பே அந்த வடிவமாக இருக்கும். இப்போ நம்ம புரி ஒரு ஆர்டின் அப்படின்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த வடிவத்தில் கண்ணப்பரை காட்டினா எப்படி இருக்கும்? அப்படி பார்த்துக்கியான்னு வச்சுக்கோங்க, எப்படி பார்க்கறது? அந்த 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 ஆற்றின் அப்படிங்கிற அந்த இதயத்தை அப்படியே கண்ணப்பரா காட்டினா எப்படி இருக்கும்? அப்படி அதுதான் அவருடைய வடிவம் என்று சிவகோசரியார் சிவபெருமான் சொல்றார். அவருடைய வடிவெல்லாம் நம்பக்கல் அன்பென்றும். அடுத்த வரி சொல்றாரு, அவனுடைய அறிவெல்லாம் நம்மை அறியும் அறிவு என்றும். அடுத்து சொன்னார் பாருங்க, அவர் இப்போ இப்போ பகல் நிற்கிறாருன்னு வச்சுங்களேன், வேட்டையாடும் போதெல்லாம் சாமிக்கு என்ன பிடிக்கும், சாமிக்கு என்ன பிடிக்கும், சாமிக்கு என்ன பிடிக்கும், இது நல்லா இருக்கும், அது நல்லா, இப்படி அவரையே நினச்சி தான் வேட்டையாடினார்.
சமைச்சார், அவரை நினைச்சிட்டே தான் சமைச்சார். சுவை பார்த்தார், அவருக்காகவும் ஆகாது என்று தான் சுவை பார்த்தார். திருப்பி கொண்டாந்து உணவு வச்சார். சாமி சாப்பிடுங்க சாமின்னு அவரையே பார்த்துட்டு நின்னார். தூங்கவே இல்லையே. எந்த இடத்துலையாவது நாம் ரொம்ப நேரமாக நிற்கிறோம், கால் வலிக்குமே, கொஞ்சம் உட்காந்துக்கலாமா, கொஞ்சம் கண் எரியிற மாதிரி இருக்குது, கொஞ்சம் படுத்துக்கலாமா அப்படின்னு தன்னை ஒரு பொழுதும் ஒரு நொடி பொழுது கூட நினைக்கலையா. அவருடைய அறிவு முழுக்க சிவமே வியாபித்து நின்றது. எவ்வளோ பெரிய பேர்! எத்தனை கோடி ஆண்டுகள் தவம் செய்திருந்தால் இந்த வாய்ப்பு திண்ணனாருக்கு வாய்க்கப்பெற்று. அத்துணை அறிவு முழுக்க சிவமே நிறைந்திருக்குதான். எனவே அறிவு எல்லாம் என்னை அறியும் அறிவு. இப்போ இன்னைக்கு நிற்கும்போது நாளைக்கு என்ன கொடுக்கலான்னு நினச்சிட்டு இருப்பார். நாளைக்கு சுவாமிக்கு நேற்று பன்றி கொடுத்துட்டோம், இன்னைக்கு மான் கொடுத்தோம், குதிரை கொடுத்தோம், எருமை கொடுத்தோம், வேற என்ன நல்லா இருக்கும், அந்த இது நல்லா இருக்குமே, இது நல்லா இருக்கும். என் வாத்தியார்கிட்ட பாடம் நடத்தும் போது எல்லாம் கேட்டதெல்லாம் ஞாபகத்துக்கு வரும்னா நாளைக்கு அப்போ அதை பிடிச்சிடலாம், நாளைக்கு இதை பிடிச்சிடலாம். இப்படி இன்னைக்கு உணவு கொடுத்துட்டு நாளைக்கு என்ன வேணும்னு நினச்சிட்டு உட்காந்துருப்பார். அப்புறம் நாளைக்கு அடுத்த நாள் என்ன வேணும், இப்படி நினைவு முழுக்க சிவமே சிவமே சிவமே. இதுதாங்க தவம். தவம்னா என்ன? நினைவு அவன்பால் ஆகணும், அதுக்கு தான் தவம். அந்த தவம் அவர்கிட்ட இருப்பதனால அறிவு எல்லாம் என்னை பற்றி அறிவாகவே இருக்கு. இந்த வரி பின்னே நமக்கு பயன்பட போகிறது. இந்த அவனுடைய அறிவெல்லாம் நம்மை அறியும் அறிவு என்றும், இதை வேணால் குறித்து வச்சுக்கோங்க. அந்த இடம் வரும்போது உங்களுக்கு நினைவூட்டல் பண்ணிக்கொள்ளலாம். அவருடைய அறிவில் இவரை பற்றிய நினைப்பு, யாரு? தன்னை பற்றிய நினைப்பு திண்ணனாரிடத்தில் இல்லை. அவர் அறிவு முழுக்க குடுமித்தேவரே நிறைந்திருந்தார். இதுதான் அந்த இடத்து இந்த இடத்துல சொல்லப்பட்ட செய்தி. சரி, அவனுடைய செயல் எல்லாம் நமக்கு இனியவா. அந்த அவர் வடிவம் அன்பாயிற்று, அவருடைய அறிவெல்லாம் என்னை அறிகிற அறிவாயிற்று. எனவே அவர் செய்கின்ற செயல் எதுவாக இருப்பினும் எதுவாக இருப்பினும் எனக்கு பிடித்தமானது. சிவபெருமான் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டார். அவர் என்ன செஞ்சாலும் எனக்கு பிடிக்கும். சாமி அப்படி பண்ணால் பிடிக்கும், இப்படி பண்ணால் பிடிக்கும், என்ன பண்ணாலும் எனக்கு பிடிக்குமியா. அப்போ இந்த மூணையும் கவனித்து பாருங்க. வடிவம் உருவமாயிற்று, அது அன்புன்னு சொல்லிட்டார். அதுக்கப்புறம் அறிவு, அதுக்கப்புறம் செயல். இப்போ நம்ம சைவ சித்தாந்தத்தில் அறிவு, இச்சை, செயல்மோ. அறிவு அவரையே அறிகிற அறிவு, இச்சை அவருக்கு என்ன செய்யணும் என்ன செய்யணும் என்ன செய்யணும், அன்பு முழுக்க நினைச்சார் இல்லையா, அன்பு தான் அது ஆயிடுச்சு. அடுத்து செயல், கிரியை. அப்போ அந்த சைவ சித்தாந்தம் சொல்லுகின்ற ஆன்மாவின் அறிவு, இச்சை, செயல் இந்த மூன்றும் தன்னை பற்றியதாக இல்லாமல் சிவத்தை பற்றியதாக நிற்கும் பொழுது அவனுடைய அறிவு, அவனுடைய இச்சை, அவனுடைய செயல். இதாங்க பத்தாம் நூற்பா. பத்தாம் நூற்பா என்ன சொல்லுச்சு? இன்னும் பாடம் வரலைங்க ஐயா, வந்திருந்தா படிச்சிருந்தீங்கன்னா என்ன தெரியும்? அவனே தானே ஆகிய அந்நெறி ஏகனாகி, அந்நெறி ஏகனாகி. அப்ப அவனே தானே ஆகிய அந்நெறி ஏகனாகி இறை பணி நிற்க மலமாயை தன்னொடு வல்வினை இன்றே. எவன் ஒருவன் இறை பணியில் நிற்கிறானோ அவனுக்கு மலம் இல்லை, மாயை இல்லை, வினை இல்லை. இப்போ திண்ணனாருக்கு இந்த மூணும் இல்லை. ஏன்? அவர் ஏகனாகி நிற்கிறார். இறைபணி நிற்பதனால அவருக்கு பின்வருகிற வினைகள் எதுவுமே இல்லை. இப்போ அவருக்கு என்னதான் நடக்குது? ஆனந்தம், ஆனந்தம், ஆனந்தம். ஆனந்த தவிர்த்து அவருக்கு வேற ஒண்ணுமே நிகழலை. அந்த ஆனந்த அனுபவத்தில் நிற்கிறாருங்க. அனுபவம் அளவுபடாது இருக்கிறது. அளவுக்குள்ள கொண்டு வந்து நிறுத்த முடியல. அனுபவம் அளவுபடாமை. அந்த அனுபவம் எப்படி இருக்குது? அளவுபடாது இருக்கிறது. இதைத்தான் அப்பர் சாமி சொன்னார். அளவுபடாததோர் அன்போடு ஐயாறு அடைகின்ற போது இளமன நாகு தழுவி ஏறு வருவன கண்டேன் கண்டேன் அவர் பாதம் கண்டறியாதன கண்டேன். எங்கேயாவது அருளாளர்கள் சொன்னதில் எங்கேயாவது முன் பின் முரண்பாடு இல்லவே இல்லைங்க. அப்படியே எல்லாரும் ஒரே போலதான் அந்த அனுபவத்தை பதிவு செய்கிறார். எனவே அறிவு, இச்சை, செயல். இப்போ நமக்கும் இந்த அறிவு, இச்சை, செயல் எப்படிப்பட்ட நம்ம அறிவு, நம்ம இச்சை, நம்ம செயலெல்லாம் நம்மை பற்றியதாகவே இருக்குது. இப்போ நம்மளை உட்காந்தா நாளைக்கு நாம் என்ன பண்ண போகிறோமோ தெரியல, ஐயோ என் வாழ்க்கை நாளைக்கு என்ன ஆகும்னே தெரியலையே, நாளைக்கு எனக்கு என்ன வேணும், என்னை பற்றி நினைப்பு தான். எனக்கு என்னுடைய அறிவு என்னையே தான் நினைக்குமே ஒழிய உலகத்தை நினைக்குமா, சிவபெருமான் நினைக்குமா? நினைக்காது. நான் செய்யறதெல்லாம் எதுக்கு செய்வேன்? எனக்கு லாபம் இருந்தால் தான் செய்வேன். அதில் எனக்கு என்ன லாபம்? இதை செஞ்சால் நமக்கு ஒரு சால்வை கிடைக்கும், ஒரு எலுமிச்சம் கிடைக்கும், ஒரு மாலை கிடைக்கும், செய். இதெல்லாம் செஞ்சால் உங்கள் பேரெல்லாம் சொல்ல மாட்டாங்க, விடு வேண்டாம் விடு.
அப்போ எனக்கு என்ன லாபம், எனக்கு என்ன கிடைக்கும்னு நினச்சி தான் ஒரு வேலையை செய்வேன். லாபம் இல்லாத வேலையை நான் ஏன் ஏன் செய்யணும்? நான் என்ன வீணாக போகணும்னு நினச்சிட்டு இருக்கிறியா? கேட்போமா இல்லையா? அப்போ லாபம், எனக்கு ஒரு லாபம் இருக்கணும். அடுத்தது என்னை பற்றி தான் நான் நினைப்பனை ஒழிய நான் யாரை I don't care, யாராக இருந்தால் நமக்கு இந்த இதே நினைப்பு சிவத்து மேலே வச்சுட்டா பேரின்பம். ஆனால் அந்த அந்த I don't கேருங்கிறதுல எனக்கு இது வேணும், எவன் என்ன நினைச்சா என்ன அப்படிங்கிற இடத்துல நினைக்க முடியுது. அதே சிவத்தின் மேல் அன்பை வச்சுட்டு I don't care, யார் என்ன நினைச்சான்னு சொல்ல தெரிய மாட்டேங்குது. ஐயோ அவர் என்ன நினைப்பாரோ, ஐயோ இவர் என்ன நினைப்பாரோ, இங்கே தானே சறுக்கி சறுக்கி விழுறோம். எனக்கு இது தேவை அப்படின்னு நான் நினைக்கிற இடத்துல யாரை பற்றியும் நான் கவலைப்படுவது இல்லை. அதுவே சிவத்தின் மேல் அன்பு வைக்கும்போது எனக்கு ஒரு கவலை இருக்குது. என்ன கவலை? ஐயோ சம்மந்தி என்ன நினச்சிருவாங்களோ தெரியலையே, ஐயோ மாப்பிள்ளை என்ன நினச்சிருவாரோ தெரியலையே, ஐயோ மருமக என்ன நினச்சிருவாருன்னு தெரியல. ஆனால் யார் என்ன நினச்சா நமக்கு என்னய்யா, எனக்கு நினச்சிருக்கு, எனக்கு ஆச்சு, சிவபெருமானுக்கு ஆச்சு. கொஞ்ச நாள் ஆச்சுன்னா எங்கள் அம்மா இப்படித்தானுங்க, எங்கள் அத்தை இப்படித்தானுங்கன்னு அவன் பாட்டு போயிட்டு இருப்பானே. அவன் பாட்டுக்கு நம்மகிட்ட கண்டுக்காம நீங்கள் அவங்களுக்காக அவங்களுக்காக அவங்களுக்காகன்னு போனீங்கன்னா சரி நமக்காக எல்லாம் ஃப்ளெக்சிபிள் ஆகிக்குவாங்க, நம்ம சொல்லி வச்சு நம்மளை கீழே தள்ளிக்கிட்டே இருப்பாங்கல்ல இந்த இடத்துல. அப்போ நாம் எனக்கு வேணுங்கிற பொழுது நான் அந்த தொடரை பயன்படுத்துகிறேன். எதை பற்றியும் எனக்கு கவலை இல்லை, யாரை பற்றியும் கவலை இல்லைன்னு சொல்லுகிற நான் என் மீது அன்பு கொண்டு நான் சொல்கிறேன். ஏன் அது சிவத்து மீது அன்பு கொண்டு சொல்ல வேண்டியதானே? தெரிய மாட்டேங்குது, வைக்க முடியலையே. அங்கே தான் நம்ம சறுக்கி விழுந்துறோம். அந்த அன்பை அவன் மேலே வைக்க முடியாமல் சறுக்கி விழுந்து நிற்கிறோம். அவர் வெற்றி பொருந்திய வீரர், அந்த துறையில் அப்படியே வல்லுநராக நிற்கிறார் திண்ணனார். எனவே வடிவெல்லாம் நம்பக்கல் அன்பென்றும் அவனுடைய அறிவெல்லாம் நம்மை அறியும் அறிவென்றும் அவனுடைய செயலெல்லாம் நமக்கு இனியவாம். என்ன செஞ்சாலும் எனக்கு பிடிக்கும்ட்டார், பேச்சே இல்லை. அடுத்து சொன்னார், அவ்வாறு இருக்கு அவனுடைய நிலை இவ்வாறு அறி நீ. தெரிஞ்சுக்கப்பா, அவன் யாரு? வந்திரல் வேடன் என்று நீ நினையேல். வேடன் நினைக்காத, நினைக்காத, நினைக்காத. சில நேரங்களில் நாம் ஒருத்தர் மேலே அன்பு வச்சுருப்போம். அந்த அன்புடையவர் மேலே இன்னொருத்தர் நமக்கு அன்புக்குரியவரே ஒருத்தர் வந்து அவர் என்ன அப்படி பண்ணுறாரு இப்படி பண்ணார், ஏங்க அப்படிலாம் பேசாதீங்க, அவர்லாம் அப்படி இல்லைங்க, அவர் ரொம்ப பணிவாக, ஏன் அவரும் நமக்கு அன்புக்குரியவருனால அவர் ரொம்ப பணிவாக பேசுவோம். ஒருவேளை அன்பில்லாத, யோ உனக்கு தெரியுமே அவரை பற்றி, ஏதோ பேசியிருந்த பாரு போ அப்பா அப்படின்றோம். ஏன்? அது தேவையில்லாத ஒரு நபர், நீ என்னையா பேசுறதுன்னு சொல்லி சத்தம் போடுவோம். அது சொல்லக்கூடிய நபர் நம்ம அன்புக்குரியவராக இருந்தால் கொஞ்சம் நேரம் கேட்போம், அழுக வந்துடும். ஏன் அழுகிற? இல்லை நீங்கள் அவரை பற்றி இப்படிலாம் பேசுகிறீங்க, எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியல அப்படின்னு நம்ம அழ ஆரம்பிச்சிடுவோம். சரி சரி அழாத கம்முனு நான் பேசல விடு சொல்லுவோமா இல்லையா? இது நீங்கள் அனுபவத்தில் பார்த்தா தெரியும். ஏன் அன் ரெண்டு பேருமே அன்புக்குரியவர், ஒருத்தர் இன்னொருத்தரை பற்றி ஏதோ ஒரு குறை சொல்கிறாங்கன்னா கேட்டுட்டு மனம் பொறுக்காதுங்க. இப்போ அதுதான் சிவபெருமானுக்கான பிரச்சனை. ஏன் இந்த பக்கம் சிவகோசரியாரும் அன்புடையவர் தான், அந்த பக்கம் திண்ணனாரும் அன்புடையவர் தான். இவர் நினைக்கிறார் அவன் வேடுவன் இப்படிலாம் பண்ணுறானே அப்படின்னு. ஐயோ தம்பி, நீ அப்படிலாம் நினைக்காத, நீ போய் அப்படிலாம் நினையேல், நீ அப்படி நினைக்க வேண்டாம். அவருடைய அன்பு என்னன்னு நாளைக்கு உனக்கு காட்டுறேன், பார்த்துக்க நீ. அவர் என்ன கேட்டார்? காட்டுன்னு மட்டும்தான் கேட்டார். மறந்துடக்கூடாது, அவர் கேட்டதே காட்டுன்னு தான் கேட்டார். காட்டுறப்பா. எனவே அது இந்த பாட்டில் இல்லை, அடுத்த பாட்டில் இருக்குது பாருங்க. எனவே அவனுடைய நிலை இவ்வாறு அறிநீ என்று அருளி செய்வார். இதோட இந்த பாட்டு முடிச்சிட்டாருங்க. ஆனால் நமக்கு இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பாட்டு இருக்குது. இந்த பாடல் இந்த நூலுக்கு உரை எழுதிய சிவக்கவி மணி என்று சொல்லப்படுகின்ற ஐயா அவர்கள் பிற்காலத்தில் இணைக்கப்பட்டது என்று கருதுகிறார். அது அவருடைய பார்வை. இந்த ஒரு பாடலே அவர் மொத்த செய்தியும் சொல்லிடுச்சு. இனி வருகிற செய்திகள் அனைத்தும் மிகை என்பது சிவக்கவிமணி ஐயா அவருடைய கருத்து. ஆனால் பழைய பிரதிகள் எல்லாவற்றிலும் இந்த பாடல் இடம்பெற்றிருப்பதனால இதை விடவும் முடியல, கணக்கில் சேர்க்க முடியல. அவருடைய நூல் படிக்கிறவங்க விட்டுடுவாங்க, இந்த பாட்டு இடைச்சிறுகள் அப்படின்னு இந்த அஞ்சு பாட்டை விட்டுடுவாங்க. நாம் அப்படி விட முடியல, படிச்சுக்குவோம் பாருங்கள். இப்போ அரிணின்னு சொல்லிட்டார்ல, சரி நீ தெரிஞ்சுக்கப்பான்னு சொல்லிட்டார். எப்படி தெரிஞ்சுக்க, நான் சொல்கிறேன் கேட்டுக்கன்னு சொல்றார். அஞ்சு பாட்டும் திண்ணனாரை பற்றி சிவபெருமான் சொல்வதாக அமையப்பெற்ற பாடல். அவர் இலக்கிய நோக்கில் ஆராய்ச்சி நோக்கில் ஆராய்ந்து ஒருவாறு கொடுத்துருக்கிறார். அதை நீங்கள் அங்கே பார்த்துக்கொள்ளுங்க. அது பொருந்துமா பொருந்தாதா என்பதை அவருடைய உரை படித்து பார்த்துக்கொள்ளுங்க. செய்தி என்னங்கிற பார்த்துருவோம் பாருங்கள்.